கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதல். இன்று நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு இரண்டு வழிகள். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே ரெண்டு விதமான வழிகளை குறித்து பேசினார். நம்ம டெய்லி போகின்ற ஒரு பாதை, நம்ம வழி நம்ம நடப்பதற்கான ஒன்று. இதில் ரெண்டு வழிகளில் நிச்சயம் நம்ம ஏதாவது ஒரு வழியில நடந்தே தான் போகணும். இந்த ரெண்டு வழிகளை பற்றி தேவன் தெளிவாக நமக்கு வேதாகமத்தில் விளக்கி இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பலவிதமான வழிகளை பற்றி சொல்லாம இரண்டே இரண்டு வழிகளை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டுல ஒன்று ரொம்ப நெருக்கமானது, மற்றொன்று ரொம்ப விசாலமானது. இந்த இயேசு கிறிஸ்து இதை குறிப்பிடாத ஒரு புதிய வழியில சொல்றதுக்கு யாராலையும் எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. ஒருவரால ஏதாவது ஒரு வழியில தான் நம்ம செல்ல முடியும். ரெண்டு வழியிலையுமே நம்ம என்ன பண்ண முடியாது, பயணிக்கவும் முடியாது. ரெண்டு வழிகளுமே ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறானவை, ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்குது. ரெண்டுமே எதிரெதிர் திசைகளை நோக்கி செல்லுகிறது. ரெண்டுமே வெவ்வேறான இலக்குகளை கொண்டு வெவ்வேறான திசைகளை நோக்கி செல்லுது. இதுல நாம எதை தேர்ந்தெடுத்திருக்கோம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம இதில் விசாலமான வழியை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த வழி பற்றி அதில் இந்த வழியை பற்றியும் அதில் என்ன யாரெல்லாம் இதில் அதனுடைய நிலையை பற்றியும் யாரெல்லாம் இந்த வழியாக செல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் தியானிச்சோம்னா நமக்கு இது இன்னும் நன்மை பயக்கும். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இதுக்குரிய ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்கிற ஒரு வேத வசனமாய் காணப்படுது. கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் போகிறவர்கள் அநேகர். இந்த பிசாசு நமக்கு காட்டுகிற வழி, இந்த கேட்டுக்கு போகிற வழி ஒரு விசாலமான வழி. இந்த வழியில நம்ம எப்படியாவது அழைச்சிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிசாசானவன் ஒரு கர்ஜிக்கிற சிங்கம் போல அப்படியே சுற்றி சுற்றி யாரை விழுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் தேவனுடைய வார்த்தை மூலமாக நம்ம எச்சரிக்கப்படுகிறோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். இந்த பிசாசு காட்டுற வழி என்ன, அது எப்படிப்பட்டது? இந்த பிசாசு காட்டுகிற ஒரு வழி தேவன் இல்லாத ஒரு வாழ்வு, அது ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்வு, அது தேவனுடைய வார்த்தையின்படி ஒரு வாழாத ஒரு வாழ்வு. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் அநேக வழிகள் உண்டு. அந்த வழியாக தான் இந்த விசாலமான வழி காணப்படுது.
கலாத்தியர் 5:19-21 படி அந்த தேவனுடைய வழிக்கு முற்றிலும் இது எதிர்ப்புறமான ஒரு வழி. விசாலமான வழி அப்படிங்கிறது கேட்டுக்கு தான் போகிறது. மாம்சத்தின்படி நடக்கிற ஜனங்கள் எல்லாருமே கேட்டுக்கு போகிறவர்களாக இருக்கிறாங்க. இந்த உலகத்துல கொலை, விபச்சாரம், கொள்ளை, அசுத்தம், காமவிகாரம், துரிச்சைகள், பண ஆசை, களியாட்டுகள், விரோதங்கள், பகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான குணாதிசயங்கள் பட்டியலிடப்படுது. இந்த குணம் நிறைந்தவங்க எல்லாருமே சத்ருவனால வஞ்சிக்கப்பட்டு இழுக்கப்பட்டு அவன் காட்டுகிற அந்த வழியில தான் செல்றாங்க. இதனுடைய ஆரம்பம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், ஆனால் இதோட முடிவோ ரொம்ப கொடூரமானது. நான் மாத்திரமா இதை செய்கிறேன், எல்லாரும் தான் செய்கிறாங்க, நம்ம செஞ்சதுல என்ன தப்பாயிருது, கூட்டத்தோட கூட்டத்தை நம்ம செஞ்சோன்னா நம்ம என்ன தப்பாக தெரியவா போகிறோம் அப்படின்னு சொல்லி நியாயம் பேசுகிறவங்களும் அநேகராக இருக்கிறாங்க.
இவங்க தனக்குன்னு ஒரு நியாயத்தை ஏற்படுத்தி, தனக்குன்னு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி, தனக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கிறாங்க. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. இது ஒரு பெரிய லிஸ்ட்டே நமக்கு கொடுத்துருக்க, யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாரும் அந்த விசாலமான பாதையில் செல்றவங்க. இந்த விசாலமான பாதையில் செல்றவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. நம்ம இடத்துல இத்தகைய குணம் இருக்குதா? நம்ம நாமே கொஞ்சம் சற்று ஆராய்ந்து சிந்தித்து பார்ப்போம். இத்தகைய குணம் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நாம் நம்ம திருத்திக் கொள்வதற்கு அழைக்கப்படுகிறோம்.
இரண்டாவதா அடுத்துள்ள வழி இடுக்கமான வழி. இந்த வழியை பற்றி வேதாகமத்திலேயே நாம் தியானிக்கலாம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இந்த வழியில வர்றதுக்கு ரொம்ப பாதை நெருக்கமாக தான் இருக்கும். நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இதில் உண்டு. மார்க்கு 16:15-16 படி நாம் இந்த பாதையில் நம்மளோட ஓன் இஷ்டப்படி விருப்பப்படி நம்ம நடக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன்னு விசுவாசித்து நம்முடைய பாவங்களை எல்லாம் விட்டு மனம் திரும்பி கிறிஸ்துவனுடைய தேவனுடைய குமாரன் சொல்லி அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றவங்க தான் இந்த இடுக்கமான வாசல் வழியாக செல்ல முடியும். இந்த பாதையில் என்னென்ன பாதுகாப்புலாம் இருக்குது? அப்போஸ்தலர் 2:47 படி கிறிஸ்து தன்னுடைய சபையில இவர்களை சேர்க்கிறாங்க. இந்த பாதை நமக்கு கொடுக்கிறது கிறிஸ்துவின் சரீரமான சபையின் ஐக்கியத்தையும் பாதுகாப்பையும் நமக்கு கொடுக்குது. சபைக்குள்ள இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருக்க புதிய ஏற்பாட்டோட உபதேசத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும், இதுவே அந்த பாதுகாப்பான இடம் அப்படிங்கிறதையும் வேதாகமம் நமக்கு அடையாளப்படுத்துது.
வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஒருவேளை இந்த இடுக்கமான பாதையில் நம்ம ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து இதில் செல்றதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஸோ இதனால் நம்ம பின்வாங்கி போகலாமா அப்படின்னு சொல்லி கூட நம்ம யோசிக்கிறோம். மரணமே வந்தாலும் சத்தியத்தின்படி தான் நாம் நடக்கணுமே தவிர இந்த சத்தியத்தை விட்டு விட்டு நம்ம வாழக்கூடாது. வேதம் நம்ம என்ன சொல்றது, மரண பரியந்தம் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கட்டளையிட்டு இருக்காங்க. இந்த சத்தியத்தை இறப்பதை இவங்க இந்த இறுக்கமான வாசல்ல செல்றவங்க விரும்பக்கூடியவர்களாக இருந்து நித்திய ஜீவனை பெறும்படியாக தங்களா ஆயுதப்படுத்தி கொள்கிறாங்க. இதை நம்ம வேதாகமத்தில் தெளிவாக வாசிக்கலாம். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், 3ஆம் அதிகாரம் 7, 11 வசனங்களை நம்ம இதை குறித்து தெளிவாய் வாசிக்கலாம். இந்த இடுக்கமான பாதையின் வழியே செல்றதோட விளைவு என்ன? அங்கே ஜீவ விருட்சம் இருக்குது. அந்த விசாலமான பாதையின் வழியே செல்றதோட விளைவு என்ன? அங்கே கேடு, மரணம், தண்டனை, அழிவுலாம் அங்கே தான் இருக்குது. இடுக்கமான பாதையில தான் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் அந்த வாழ்ந்து சுயித்திருக்க முடியும். எது சாத்தியம்? யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த இரண்டு பாதையில் ஏதாவது ஒரு பாதையில் நிச்சயம் செல்லணும். ரெண்டு பாதையும் தவிர்த்து வேறு எந்த பாதையும் கிடையாது. ஜீவனுக்கு உண்டான தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற பாதையா, இல்லைன்னா அழிவுக்கு நேராக நம்ம வழி நடத்துகிற அந்த விசாலமான பாதையா? நம்ம நம்ம மாம்சத்தோட கிரியைகளை அழிக்கிறோமா, இல்லைன்னா மாம்சத்தின்படி நடக்கிறோமா? நம்மை நாமே நம்ம கேள்வி கேட்டு நித்திய ஜீவனை பெறுவதற்கு ஞானமுள்ள மகனாய் மகளாய் ஆசீர்வாதமுள்ள அந்த ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு இறுக்கமான வாசல் வழியாய் நம்மை பிரவேசிப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.